ஹலோ காய்ஸ், வாங்க இப்போ கம்பு தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு கம்பு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 2 டம்ளர் நான் எடுத்திருக்கேங்க. இந்த டம்ளர்னால 2 டம்ளர் கம்பு எடுத்திருக்கேங்க. பாசி பயிரில் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. நான் உடச்ச பாசி பயிர் வாங்கி வச்சுருக்கேங்க. அதில் நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேங்க. அரை டம்ளரு சிகப்பு கொண்ட கடலைங்க. அரை டம்ளர் உளுந்து. கருப்பு உளுந்தும் சேர்த்துக்கலாங்க. என்கிட்ட கருப்பு உளுந்து இல்லை, அதனால் நான் உளுந்து சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு 3/4 டம்ளர் சேர்த்துருக்கேங்க. இது எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அலசிடணுங்க. தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு ஊற வச்சுக்கலாங்க. ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நம்ம கருப்பு உளுந்து சேர்த்தா ரொம்ப நேரம் ஊற வைக்கணுங்க. அதனால் நான் கருப்பு உளுந்தும் இல்லைன்னுட்டு அதனால் நான் சேர்க்கலை. இப்போ நல்லா ஊற வச்சு எடுத்து மிக்சிலேயோ கிரைண்டர்லேயோ அரைச்சி அள்ளிக்கலாம். நான் கிரைண்டரில் தாங்க அரைச்சி அள்ளியிருக்கேன். கிரைண்டரில் மாவு அரைச்சா கொஞ்சம் மாவு வந்து நல்லாயிருக்கும், தோசையும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. மிக்சியில் அரைச்சா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அவ்வளோதான் இருக்காதுங்க. நான் அதனால் கிரைண்டரில் தான் நான் அரைச்சி அள்ளியிருக்கேன். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம், தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் நல்லா சேர்த்து கலக்கிட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் மூடி இருக்கட்டுங்க. நம்ம வந்து இதில் வந்து வெங்காயம், கேரட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அதனால் உடனே கொஞ்சமாக மாவு எடுத்து அதை உடனே சேர்த்து சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம எதுவுமே சேர்க்கலைன்னா மறுநாள் கூட நம்ம தோசை ஊற்றிக்கலாங்க. நான் எதுவுமே சேர்க்கலைங்க, ப்ளெயினாக தான் ஊற்ற போகிறேன் தோசை. இப்போ நல்லா கலக்கிடுங்க. அடுப்பில் தோசைக்கல்லை வச்சு தோசை ஊற்றிக்கங்க. இதுக்கு நான் வந்து ஒரு கார சட்னி தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். கார சட்னி வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி வச்சோம்னா கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லா இருக்காது அவ்வளோவா. சுருக்குன்னு இருக்கணும்னா தேங்காய் சட்னி அவ்வளோவா நல்லா இருக்காது. கார சட்னி வச்சுருக்கேங்க. கம்பு தோசை ரெடிங்க. செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிறுதானியம் சாப்பிடுங்கங்க. சுகர், ப்ரெஷர் இந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் சிறுதானியம் சாப்பிட்டா அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டுங்க. சிறுதானியமே அதிகமாக எடுத்துக்கங்க.